காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து பிறந்தவளே, நதிவைகை நாட்டுக்குள் நடம் புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை, தன் நிலைமகனாய் பாரதியை, கலைமகனாய் கண்ணதாசன் வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலை மகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, தமிழே வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, சிவப்பல்லும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு. அன்னை தமிழுக்கு வணக்கம். உங்கள் அத்துணை பேருக்கும் என் இனிய வணக்கம். காவிரி கவித்தமிழ் முற்றம் ஒருங்கிணைத்திருக்கின்ற கவிக்கோ ஞானத்தால் நிறைந்த வானம், இந்த இளையோருக்கு கவிக்கோவை எடுத்துச் செல்லுகின்ற அந்த முன்னெடுப்பான ஒரு மிக சிறப்பான நிகழ்விலே இந்த மாத நிகழ்வாக மாணவர் உரையரங்கத்தை ஒருங்கிணைத்திருக்கின்ற காவிரி கவித்தமிழ் முற்றத்திற்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் எந்த மேடையிலும் பேசுவதற்கு பயந்தவன் கிடையாது. ஆனால் இந்த மேடை சற்று அச்சமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் என்னை தட்டி கொடுத்த அத்துணை பேரும் என்னை இந்த அரங்கத்திலே உட்கா அவர்கள் உட்கார்ந்து கொண்டு நீ பேசுறா பார்ப்போம் என்று தட்டி கொடுத்தவர்கள் எல்லாம் உட்கார்ந்து என்னை அச்சமூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நான் என்னதான் பயந்தாலும் நான் இந்த மேடையில் நான் பேசித்தான் ஆக வேண்டும். சில நினைவுகள் என்னுடைய நினைவிற்கு வருகிறது. ஐயா பெஸ்டி அவர்கள் சொன்னது போல நான் முதன்முறையாக எனக்கு அந்த ஏவி ஹாலில் பேசுவதற்கான வாய்ப்பை கொடுத்தாரு. அது எப்படி கொடுத்தாருன்னா, கடைசி நேரத்துல நான் என் ஸ்ரீநாத் ஜான் ஐயாட்ட தான் ஜான்சன் ஐயாட்ட தான் நான் வந்து கேட்டேன். அப்ப பெஸ்டி ஐயா சொன்னாரு, சிறப்பு விருந்தினர் பேசுற நேரத்துல இருந்து எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்தாரு. அந்த ஐந்து நிமிடம் தான் என்னை தூய வளனார் கல்லூரியிலே அடையாளப்படுத்தி அந்த ஐந்து நிமிடங்கள். அதற்கு பிறகு என்னை பல முறை தொடர்ந்து நான் அந்த கல்லூரியிலிருந்து வெளியே வரும்போது, எஸ்ஜேசி ஸ்டார் அவார்டு வெளியே வரும்போது அந்த விருது வாங்குவதற்கு மிக உறுதுணையாக தட்டி கொடுத்து வழிநடத்தியவர் ஐயா பெஸ்டி அவர்கள். இன்னொன்று, தமிழ் வளர்ச்சித்துறையை பற்றி அத்தனை பேருமே சொன்னார்கள். அந்த தமிழ் வளர்ச்சித்துறையை எனக்கு அறிமுகப்படுத்திய அண்ணன் எழில்செல்வன் அவர்கள் தான். முதல் முறையாக அவரை அவரை எனக்கு யாரும் தெரியாது, அவருக்கு நான் யாரும் தெரியுமா என்று தெரியவில்லை. முதல் முறையாக ஒரு ஒரு நாள் கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி பேச்சு போட்டிருக்கு போயிட்டு வாப்பான்னாரு. சரி பேச்சு போட்டு தலைப்பு என்னன்னு கேட்டேன். தலைப்புலாம் சொல்ல மாட்டாங்க தம்பி, போய் நின்னா தருவாங்கன்னாரு. என்னென்ன இப்படி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னேன். ஆனா அந்த மேடையிலே நான் பரிசு வாங்கினேன். அதற்கு பிறகு நான் இன்றைக்கு கூட தற்போது கூட நான் தமிழ் வளர்ச்சித்துறையில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பரிசு பெற்று விட்டு தான் இந்த இடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக தமிழ் வளர்ச்சித்துறையில் நான் பரிசு வாங்குகிறேன் என்று சொன்னால் அதற்கு விதை போட்டவர் அண்ணன் எழில்செல்வன் அவர்கள். அந்த இடத்தில் நான் இன்றைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கேத்ரின் ஆரோக்கியசாமி அம்மா அவர்கள். அவரை நான் இன்றைக்கும் நான் நன்றியோடு நினைத்து பார்ப்பேன். ஏனென்று சொன்னால், நான் இளங்கலை படிப்பு முடிக்கும் தருவாயிலே எனக்கு கல்வி கட்டணம் செலுத்துவதற்கான ஒரு தடை ஏற்பட்டு நான் கல்லூரியிலிருந்து வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்ட போது எப்படியோ அவருக்கு தகவல் தெரிந்து உடனடியாக என்னை வீட்டிற்கு அழைத்து எனக்கு கல்வி கட்டணத்தை செலுத்தி என்னை மீண்டும் கல்லூரிக்கு அனுப்பிய ஒரு தெய்வம் கேத்ரின் ஆரோக்கியசாமி அவர்கள். நான் அவரை பற்றி எங்கு பேசினாலும் நான் இந்த ஒரு கவிதையை நான் சொல்லுவேன். தங்கத்திலே நான்கு வகை உண்டு என்று சொல்லுவார்கள். ஆடவம், கிளிச்சிறை, சாதருவம், சாம்புனதம். ஐந்தாவதாக ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்றால் அதற்கு கேத்ரின் அம்மாவின் பெயரை தான் வைக்க வேண்டும். அதே போல நான் இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டியவர் பேராசிரியர் சலேத்தையா அவர்கள். இந்த இடத்திலும் என்னை ஒரு மாணவனாக பார்க்காமல் இன்றைக்கும் அலைபேசி எடுத்தவுடனே ஒரு நண்பனிடம் இன்னொரு நண்பர் எப்படி உரையாற்றுவாரோ அப்படி உரையாற்றி இன்றைக்கு நான் பிஷப் ஹீபர் கல்லூரியிலே ஸ்டூடெண்ட் கவுன்சில் ஸ்டூடெண்ட் வெல்ஃபேர் செக்ரட்டரியாக பதிமூன்றாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு மாணவர் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். அப்படி நான் இருந்து இன்றைக்கு அந்த கல்லூரியிலே ஒரு மிகப்பெரிய நிகழ்வை எல்லாம் ஒருங்கிணைத்து நடத்துகிறேன் என்று சொன்னால் அதற்கெல்லாம் என்னை வழிநடத்தி அதற்கெல்லாம் ஒரு விதை போட்டு இன்றைக்கு என்னை அந்த இடத்திலே அமர்த்தி அழகு பார்த்துக் கொண்டிருப்பவர் பேராசிரியர் சலேத்தையா அவர்கள். அவர் என்னை அழைத்திருக்கின்ற நிகழ்விலே அவரை பற்றி கூடுதலாக பேசுவது சரியாக இருக்காது என்று நான் கருதுகிறேன். எனவே ஐயா அவர்களை பற்றி ஐயா அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல என்னை தொடர்ந்து சமூக வலைதளத்தில் என்னை தொடர்ந்து ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அக்கா மார்டின் அவர்களுக்கும் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நான் திருச்சிராப்பள்ளியிலே கல்லூரி சேர்ந்த புதிதில் முதல் முறையாக நான் பேச்சு போட்டியிலே கல்லூரியை தாண்டி வெளியிடத்திலே நான் பரிசு பெற்ற ஒரே இடம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். முதல் முறையாக நான் ஒரு சிறுவனாக இருந்து அந்த போட்டிக்கு வந்துட்டேன். எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னப்பா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன். தலைப்புலாம் ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னாங்க. என்னப்பா சொல்றீங்க, தலைப்பு வந்துருச்சா? அப்புறம் நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், என்னண்ணா எல்லாருக்கும் தலைப்பு சொல்லியிருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே சொல்லலாம், நீங்க இங்க தருவீங்கன்னு தானே வந்தேன்னு. ஒண்ணும் இல்லை தம்பி, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு, தயாருக்கு பொறுமையா ரெடி பண்ணுனாரு. ஆனா அஞ்சு நிமிஷம் இருக்குங்கிறது ரொம்ப நேரம் இருக்குங்கிறீங்க அப்படின்னு. ரெடி பண்ணு தம்பினாரு. அந்த இடத்தில் பேசினேன். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் முதல் பரிசை எனக்கு வழங்கி அந்த இடத்தில் ஊக்கப்படுத்தினார்கள். அண்ணன் அவர்களை நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். நான் நான்கு நாட்களுக்கு முன்னால் இந்த அரங்க இதே அரங்கத்திலே நான் பேசினேன். ஒரு முப்பது நிமிடங்கள் பேசினேன். அப்போது அண்ணன் பாபு அவர்கள் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். எல்லா சைடுமே பேசுறப்ப வீடியோ எடுப்பாங்க, கேட்டா தர ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும். ஆனா நான் இந்த அரங்கத்தை விட்டு வெளியில கீழே போறதுக்குள்ள எனக்கு மெசேஜ் வருது, வலையொலி பக்கத்துல உங்களுடைய பேச்சு பதிவேற்றம் செய்யப்பட்டது. அப்புறம் தான் அவரோட சேனல் பேர் பார்த்தேன், trichyfastnews இருந்துச்சு. அதுக்கு இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கணுமா? அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கவிக்கோ ஞானத்தால் நிறைந்த வானம் என்கின்ற இந்த பொதுமேடையில் நடைபெறுகின்ற இந்த மாணவர் உரையரங்கத்திற்கு பேச்சாளர்களாக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்கள் அத்தனை பேரையும் அறிமுகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. முதலாவதாக மாணவி விமலா, இவர் தந்தை பெரியார் அரசு கலைக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார். இவரை நான் கல்லூரி கவிஞர்கள் என்கின்ற புலன குழுவிலே நான் அடிக்கடி இவரை பற்றிய சாதனைகளை நான் பார்த்து வியந்திருக்கிறேன். பல இலக்கிய நிகழ்வுகளிலும் எங்களுடைய கல்லூரியில் நடக்கக்கூடிய அந்த ஆய்வு சம்பந்தமான பல நிகழ்வுகளில் முதல் வரிசையில் வந்து அமர்ந்து நிகழ்வு முடியும் வரை அமர்ந்திருக்கின்ற ஒரே மாணவி விமலா அவர்கள் பல்வேறு மேடைகளில் களமாடி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இந்த நேரத்திலே வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக தம்பி பாலகணபதி, இவர் பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறார். சமீபத்தில் கூட செங்கதிர் விருது என்கின்ற விருதை பெற்றிருக்கிறார். கம்பன் கழகம், நகைச்சுவை கழகம் போன்ற பல்வேறு மேடைகளிலே உரையாற்றி வருகிறார். இன்னும் இவருடைய சமீபத்திய சாதனை எது என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்தது. அதில் இரண்டாவது பட்டியலை மாண்புமிகு துணை முதல்வர் வெளியிட்டார். அப்படி வெளியிட்ட பட்டியலிலே திருச்சி மாவட்டத்திலே முதன்மையாக இருந்த ஒரு மாணவர் பாலகணபதி. கடந்த வாரம் துணை முதல்வரை சந்திக்கின்ற நிகழ்விலே என்னோடு பயணப்பட்டவர் தம்பி பாலகணபதி. அவருக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக மாணவி சரோஜினி அவர்கள் நேரு நினைவு கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார். நான் இந்த நிகழ்வுக்கு ஐயா அவர்கள் என்னை ஒருங்கிணைப்பாளராக போட்டார். ஆனால் எனக்கு சில நேரமின்மை காரணமாக அவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இவர்கள் அத்துணை பேருமே நன்றாக பேசக்கூடியவர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையிலே அவர்களிடத்தில் நான் ஒப்ப-, நான் ஒப்படைத்து விட்டேன். நீங்கள் நீங்களாகவே தலைப்பை தேர்ந்தெடுங்கள், நீங்களாகவே பேசுங்கள், நான் அந்த மேடையிலே வந்து பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னேன். அப்படி மாணவி மனோஜினி அவர்கள் நேரு நினைவு கல்லூரியிலிருந்து வந்திருக்கின்றார். இன்னும் குறிப்பாக இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், பேச்சாளராக இவர் களம் காணுகின்ற முதல் மேடை இந்த காவேரி கவித்தமிழ் முற்றத்தில் அமைந்திருக்கிறது. அவருக்கு இந்த நேரத்திலே வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக அரசு சட்டக்கல்லூரி மாணவர் ஹரிஹரன் வீரப்பன், இவரை பற்றி பல நிகழ்வுகளிலே நான் இவர் கவிதை வாசிக்கின்ற அந்த திறமையை பார்த்து நான் வியந்திருக்கின்றேன். கவிதைகளை அற்புதமாக புனையக்கூடியவர். எல்லோரும் சொன்னார்கள், நேற்று கூட பேச்சு போட்டியிலே பரிசு பெற்றிருக்கின்றார். இப்படி ஒரு நாட்களில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை சமீபத்திய மாணவனாக பெற்று வரக்கூடிய நண்பர் ஹரிஹரன் வீரப்பன் அவர்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த, இந்த நிகழ்விலே செர்வைட் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மாணவியார் கிருஷ்ணவேணி அவர்கள், இவர் எனக்கு முன்பாகவே தெரியும். பல்வேறு பேச்சு போட்டிகளிலே கலந்து கொள்வதற்காக வருவார், மிகுந்த ஆர்வத்தோடு கலந்து கொள்வார். இவரை இவர் சமீபத்தில் எனக்கு அலைபேசியில் அழைப்பு கொண்ட போது கிருஷ்ணவேணி என்று சொன்னால் எனக்கு நினைவில்லை, நீங்கள் யார் என்று சொல்லுங்கள் என்று சொன்னபோது, ஆனா பேச்சு போட்டிக்கு உங்க பக்கத்துல ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்கோம், அந்த பொண்ணு அப்படின்னா, ஐயோ சரிம்மா சரிம்மா நீயா நானும் பேச வரேன்னா அப்படின்னா நிச்சயமாக வாங்க அப்படின்னா, இப்படி நேற்றிலிருந்து எனக்கு அலைபேசி மூலமாக பல்வேறு ஆலோசனைகளை நான் தரவில்லை, அவர்கள் எனக்கு வழங்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இந்த நிகழ்வு முழுமை பெறுவதற்காக இவர்கள் வந்திருக்கின்றார்கள். உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என்று நான் அன்போடு வரவேற்கின்றேன்.
நான் இவரை கடைசியாக சொல்ல வேண்டும் என்றுதான் இவரை நான் விட்டு வைத்தேன். அக்கா மெர்சி அக்கா அவர்கள் எப்போதுமே சொல்லுவார்கள், ஒரு தேர் உருளும் போது அந்த தேர் மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும், இந்த அச்சாணி நம்முடைய கண்ணுக்கு தெரியாது என்று சொல்லுவார். அப்படி இந்த காவிரி கவித்தமிழ் முற்றத்தை இயங்கக்கூடிய இயக்கக்கூடிய ஒரு சக்கரமாக ஒரு அச்சாணியாக இருந்து வருபவர் அக்கா மெர்சி அக்கா அவர்கள். நான் அக்காவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஐயா அவர்கள் எனக்கு பாடம் நடத்தும் போது மட்டும்தான் அவரை நான் தலையாக பார்த்திருக்கிறேன். மற்றபடி ஐயா இருக்கின்ற அத்தனை நிகழ்வுகளிலும் ஐயாவோடு அருகே இருந்து பயணிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த துணைவியார் அக்கா மெர்சி அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றி நாம் பேச இருக்கின்றது. ஏன் நாம் கவிக்கோ அப்துல் ரஹ்மானை கொண்டாட வேண்டும்? இந்த பொருண்மையிலே இன்றைக்கு பலர் பேசினார்கள். நான் கடந்த மாத நிகழ்விலே கவிதை கவிதை அரங்கம் நடைபெறும் போது நான் வந்திருந்தேன். அப்போது ஒவ்வொருவருமே கவிதை வாசிக்கும் போது கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றி இத்தனை பேர் ஐயா ஐயா கிட்ட நான் கேட்டேன், ஐயா இருபத்தைந்து மாதங்கள் தொடர் நிகழ்வு போட்டிருக்கீங்களே, இப்படி இருபத்தைந்து மாதங்கள் பேசக்கூடிய அளவிற்கு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இடத்திலே செய்திகள் இருக்கின்றதா என்று கேட்டேன். உண்மையிலேயே நான் கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றி தெரிந்து கொண்ட வரையில் கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றி இருபத்தைந்து நிகழ்வு அல்ல, இருநூத்தி ஐம்பது நிகழ்வு நடத்தினாலும் கூட அவரை பற்றி பேசுவதற்கான தரவுகள் இங்கே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இந்த அப்துல் ரஹ்மானை பற்றி இன்றைக்கு இளைஞர்கள் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போது அனைவருமே சினிமா முகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த சினிமா முகத்திலே இன்றைக்கு இலக்கியவாதிகளுக்கு வசனம் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பாடலாசிரியர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பல கவிஞர்களை உருவாக்கிய வாணியம்பாடி கவிஞர்கள் என்கின்ற ஒரு வாரிசைய தலைமுறையை உருவாக்கிய அப்துல் ரஹ்மான் ஏன் அவர் மட்டும் திரைப்பட பாடல்களை எழுதவில்லை என்கின்ற கேள்விக்கு அவர் சொன்னார், அம்மி கொத்துவதற்கு சிற்பி எதற்கு என்று சொன்னார். ஒரு நிகழ்விலே கவிஞர் யுகபாரதி சொல்வார், அப்துல் ரஹ்மானை வைத்துக் கொண்டே சொல்வார், ஐயா நீங்கள் அம்மி கொத்துவதற்கு சிற்பி எதற்கு என்று கேட்கிறீர்கள், நாங்கள் கொத்துகின்ற அந்த அம்மி ஏதோ உப்பு உப்பு புளி மிளகாய் போல் உதவி கொண்டிருக்கிறது என்று சொல்வார். இப்படி தன்னை விமர்சிப்பவர்களை கூட அதே மேடையிலே கவிஞர் அப்துல் ரஹ்மான் சொன்னார், என்ன தம்பி என்ன சொன்ன, இன்னொரு முறை சொல்லு நல்லா இருக்கு என்று தன்னை பற்றி விமர்சனங்கள் வருவதை கூட விரும்பி ஏற்றுக்கொண்டவர் தான் கவிஞர் அப்துல் ரஹ்மான். நண்பர்களே, கவிஞர் அவருடைய வாரிசான தலைமுறையான கவிஞர் அருள்மதி ஒரு கவிதையை சொல்வார். ஒரு நள்ளிரவில் அந்த ஆங்கிலேயன் நம்மையெல்லாம் சேர்த்து ஒரு போர்வையில் போர்த்து விட்டு போனான். ஒரு நள்ளிரவில் அந்த ஆங்கிலேயன் நம்மையெல்லாம் சேர்த்து ஒரு போர்வையால் போர்த்து விட்டு போனான். விடிந்தது, விழித்தது, எழ முயற்சி செய்கிற இப்போதுதான் தெரிகிறது, எழ முயற்சி செய்கிற இப்போதுதான் தெரிகிறது, நமது கோவணங்கள் களவாடப்பட்டு விட்டன. அதோ அதோ நம் கோவணங்கள் தான் தேசிய கொடிகளாய் பறந்து கொண்டிருக்கின்றன.
வாருங்கள் வாருங்கள், தேசிய கொடியை கிழிப்போம், அவரவர் கோவணங்களை அவரவர் கட்டிக்கொள்வோம் என்று கவிக்கோ அறிவுமதி அவர்கள் சொல்லுவார். நண்பர்களே, இன்றைக்கு வாணியம்பாடி கவிஞர்கள் தலைமுறைகள் தான் இன்றைக்கு தமிழ் திரையுலகை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே கவிஞர் நா முத்துக்குமாராக இருக்கட்டும், இன்றைக்கு கவிஞர் யுகபாரதியாக இருக்கட்டும், இன்றைக்கு தமிழ் சினிமா திரையுலகிலே இன்றைக்கு பாடலாசிரியர்களுடைய வரிசை என்பது வாணியம்பாடி கவிஞர்களின் வரிசையாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலே பல்வேறு கவிஞர்களை உருவாக்கிய பெருமை பெருமையும் அப்துல் ரஹ்மான் அவர்களிடத்தில் இருக்கிறது. ஐயா சரத் அவர்கள் அவரை பற்றிய ஆய்வை தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வாக எடுத்து செய்தார் என்று அறிந்து நான் நெகிழ்ந்து போனேன். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த மாணவர் அரங்கமானது தொடர்ந்து நடைபெற்று நடைபெற இருக்கிறது. அதில் முதலாவதாக பேசுவதற்காக தந்தை பெரியார் அரசு கலை அறிவியல் கல்லூரியினுடைய மாணவி விமலா அவர்களை உங்களின் உற்சாகமான கரவொலியோடு அன்போடு அழைக்கின்றோம்.